அம்மா வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கு இப்போதைக்கு போக முடியாது. டாக்டர் வந்து மறுபடியும் செக் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்லுவாங்கடா தங்கம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலாம், சரியா? இப்போதைக்கு போனால் திட்டுவாங்க.
அப்போ முட்டாய் வாங்கி தாங்க.
ஏற்கனவே அதை இதையும் சாப்பிட்டு தான் இந்த நிலமையில இருக்குது. திருப்பி முட்டாய் வாங்கித்தாங்கன்னு சொல்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், முட்டாயெல்லாம் திங்கக்கூடாது. அதுக்கப்புறம் அம்மா வேறு ஏதாவது வாங்கி தரேன்.
ஜூஸு?
அதெல்லாம் ஒன்றும் குடிக்கக்கூடாது. அப்பா இப்போ இட்லி வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க, சாப்பிடுவோம் சரியா?
இட்லி வேண்டாம், பூரி வேணும்.
டேய், அது எண்ணெயில் பொரிச்சதுடா, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது சாமி. கொஞ்சம் பொறுமையாக இரு. நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நாளைக்கு நாளான்னைக்கு அப்பா வாங்கி தர சொல்கிறேன். இன்றைக்கி வயிறு ஒரு மாதிரி புண்ணாக இருக்குமா, அதனால் வாந்திலாம் எடுத்து இல்லை, அதனால் புண்ணாக இருக்கும். அதனால் அதை எதை சாப்பிடக்கூடாது. இட்லி சாப்பிட்டுக்கோ, இடியாப்பம் சாப்பிடலாம் சரியா? உனக்கு இடியாப்பம் வேணுமா இட்லி வேணுமா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீயே சாப்பிட்டுக்க.
ஐய கோச்சிக்கிட்டாரு தங்கப்பில. இங்கே பாரு, அப்புறம் டாக்டரு அம்மா தான் திட்டுவாங்க. டாக்டர் திட்டதும் இல்லாமல் உங்கள் அப்பா பற்றி தான் உனக்கே தெரியும்ல. உங்கள் அப்பா எவ்வளோ திட்டு திட்டினாரு அம்மாவை பிடிச்சி. ஆ
எனக்கு வேண்டாம் சாப்பாடு.
அடி வாங்க போகிற, சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும்.
நீ போட்டுக்க.
அடே நான் போட்டுக்கணும். எனக்கு அப்போ உடம்பு சரியில்லை, எனக்கு சரியில்லை, உனக்கு சரியில்லையா? நீ தானே முடியாமல் இருக்க, அப்போ உனக்கு தானடா மாத்திரை போடணும். இப்போ அப்பா இட்லி வாங்கிட்டு வருவார், வாங்கிட்டு வந்தோடனே போடணும்.
ஒன்றும் வேண்டாம், பூரி மட்டும் வேணும். இல்லைன்னா வேண்டாம், இல்லைன்னா சிக்கன் ரைஸ் வேணும்.
ஆ ஆ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இந்த நிலமையில இருக்குது. திருப்பி வேற சிக்கன் ரைஸ் கேட்டுட்டு இருக்கேன், ஆடி வாங்கிருவ பார்த்துக்க. கண்டதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேனா.
எனக்கு இட்லி வேண்டாம்.
அட கடவுளே, நீ என்னடா இப்படி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்க? உங்கள் அப்பா வரட்டும், அப்போ தான் சரிப்பட்டு வரும். இல்லைன்னா டாக்டர் வரட்டும், இன்னும் ரெண்டு ஊசி சேர்த்து போட சொல்ல.
ஊசியா?
இன்னும் ரெண்டு ஊசி சேர்த்து வேணுமா இல்லை இட்லி சாப்பிட்டுக்கிறியா?
இட்லியே சாப்பிட்டுக்கிறேன், ஊசி வேண்டாம், வலிக்குது.
இதில் அப்புறம் இப்படி கண்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தா திருப்பி திருப்பி ஊசியைத்தான் போடுவாங்க. என்ன ஊசி வேணுமா இட்லி வேணுமா?
இட்லியே போதும்.
தாம வாயை மூடிட்டு இருக்கணும் சரியா? அம்மா மிட்டாய் வேணும், ஜூஸ் வேணும், அது வேணும், இது வேணும்னு எதுவும் கேட்கக்கூடாது, பார்த்துக்க.
கேட்கல.
சரி படுத்துக்கிறியா?
வேண்டாம். சுபி அக்கா எங்க?
சுபியக்கா வீட்டுக்கு போயிட்டா பெரியப்பா கூட. அவள் எவ்வளோ நேரம் ஹாஸ்பிட்டலில் இருக்க முடியும்? உனக்கு முடியலன்னு பிள்ளை என்ன ஆள் எழுதிட்டா தெரியுமா? இங்கே வர்றா சித்தி வாரா. எடி என்னடி மவனுக்கு முடியலன்னு உடனே கிளம்பி வந்துட்டியா? மனசே கேட்கலக்கா. பிள்ளைய காமி தள்ளு. தங்க பிள்ளை எதுக்குடி அழுகுற? அழாத, என்ன சரியாயிரும். அழாத சாமி, உடம்பு முடியல உனக்கு அப்படின்னோடனே சித்தியால் வீட்டில் இருக்க முடியல, உடனே கிளம்பி ஓடியான்ட்டேன். அக்கா பிள்ளைக்கு என்னதாக்கா ஆச்சு பாரு, எப்படி அழுதுட்டு உட்காந்துருக்கேன்னு. அடியே அழுதுட்டு அவன் உட்காந்துருக்கல, அவன் என்னத்துக்கு அழுகுறான்னு கேளு. உனக்கு இது வாய் வலி இது வலிக்குதோ என்னமோ தெரியலே வயிறெல்லாம், அதுக்கு தான் பிள்ளை அழுகுது போல. நீ ஒரு திடி, அவனுக்கு பூரி வேணுமா இல்லை ஜூஸு முட்டாய் வேணுமா கேளு. இப்படி சாப்பிட்டு தான் இப்போ இந்த நிலமையில இருக்கு. சொல்கிறத கேட்க மாட்டேங்குது, நீயே கேளு. அச்சச்சோ அப்படியா டி இதெல்லாம் திங்கக்கூடாது டி.
இல்ல சித்தி.
ஏற்கனவே இப்படி சாப்பிட்டு தான் இப்படி உடம்புக்கு முடியாமல் இருக்குது. திருப்பி திருப்பி இதெல்லாம் சாப்பிட்டா திருப்பி உடம்பு முடியாமல் ஆகிடும். என்னம்மா அதெல்லாம் சாப்பிடக்கூடாதும்மா. சித்தி உனக்கு உடம்பு சரியில்லைன்னு மனசையே கேட்கல. உடனே ஆஸ்பத்திரியில் இருக்கியானோன்னு ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு உடனே பதறி அடிச்சு ஓடியாந்துட்டம்மா.
தம்பி நல்லா இருக்கானா சித்தி?
ஆ நல்லா இருக்கா நல்லா இருக்கா தம்பி நல்லா இருக்கான்.
ஆ சரி.
உங்க தம்பி எப்படி கேட்குது பாருக்கா. ச்சே இவனுக்கு இப்படியா? ஏக்கா என்னதாக்கா அப்படி சாப்பிட்டான்? ஒன்றும் இல்லைம்மா, ராத்திரி நேரத்தில் கண்டதை சாப்பிட்டாச்சு. அதுதான் பிள்ளைக்கு சேராமல் ஒரே வாந்தி, விடாத வாந்தி பார்த்துக்க. ஆமாம் நீ ஆளுற விடு, பிள்ளை நல்லா இருக்கேன். அப்போ அட போக்கா, சின்ன பிள்ளை பெட்டில் சேர்த்துருக்கோம்னா மனசு இல்லை தெரியுமா, உசுரே போயிட்டு வந்துருச்சு. ஐயோ பிள்ளை பெட்டில் சேர்த்துருக்காவலாம் அப்படின்னு கேட்டதும் அதான் பதறி அடிச்சு நான் ஓடியாடுறேன். நீ என்ன இப்படி பேசுகிற? பிறகு எப்படிடி நான் பேச? <laughs> உனக்கு என்ன தெரியும் காவியா, நீ பிள்ளைய பாருமாட்டு பஸ் ஏறினவ தான் உடனே வந்துட்டேன். அதானே பார்த்தேன், என்னக்கா எங்கே இருக்கேன்னு ஒரு வார்த்தை கேட்டேன். எடி இது மாதிரி பிள்ளைக்கு முடியலடி ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காண்டின்னு உடனே இங்கே வந்து நிற்கிற. அடுத்த பஸ்ஸே பிடிச்சிட்டியோ? ஆமாம் பின்ன அவனா எனக்கு உசுறு. ம் சரிதான். இங்கே பாரும்மா, இனி ஒன்றும் சாப்பிடக்கூடாது சரியா? அம்மாட்ட கேட்டதும் சாப்பிடணும். என்னம்மா
ம் சரி சித்தி.
ஆள் என்னமோ போலல உடஞ்சிட்டியா?
சுபியக்கா வீட்டுக்கு போயிட்டா.
சுபியக்கா வீட்டு போயிட்டாளா? இங்கே ஆஸ்பத்திரி வந்தாளா உன்னிட்டா?
ஆமா வந்தா.
சுபியக்காட்டேன்னு தான் பேசினேன். சுபியக்கா ஊன்னு ஒரே அழுகடி தங்கம், குட்டி தம்பிக்கு முடியலம்மா, அம்மா சீக்கிரம் நீ வந்து பாரும்மா, அவனை ஆஸ்பத்திரியில் இருக்கான், அவ்வளோ முடியல அவனுக்கு, வாந்தியா எடுத்தியான் அப்படின்னு பிள்ளை சொல்லிட்டு ஒரே அழுகம்மா. என்னை விட கு சுபி உன் மேலே அதிக பாசம்டா. ஆமாக்கா நிஜமாதான், ஃபோன் பண்ணி அவகிட்ட பேசுகிறேன், அப்படி பேச அழுறா. ஆமாம் செல்வி, அவன் நல்ல பாசமாக இருக்கிறவன் மேலே. அவள் தான் சொல்லிட்டு அழுதுட்டு முடியாந்தான். எம்மா பெரியம்மா பெரியம்மா இங்கே பார் பெரியம்மா, வான் தம்பி வாந்தியா அடிக்கான், நீ வந்து பார் பெரியம்மான்னு ஒரே அழுக. வந்து பார்த்தா அந்த அளவுக்கு தான் எடுத்துட்டு இருந்தான். அப்படியாக்கா? சச்சோ பிள்ளைக்கு என்ன சத்து இருக்குன்னு சொல்லு. ஆமாம் ஆமாம், என்ன பண்ண?
அட செல்வி, எப்போ வந்த?
இப்போதான் மாமா வரேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான். அவ பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே கிளம்பி வந்துட்டா போலங்க.
அப்படியா? அட என்ன வேகத்தில் தான் அப்படி வந்த? என்னத்தை சொல்ல, உன் அக்காக்காரி இருக்காளே, பிள்ளைக்கு என்ன கொடுப்போம் ஏது கொடுப்போம்னு ஒரு விவரமும் இல்லை. கண்டதையும் கொடுத்துப்புட்டு இப்போ பாரு ஆஸ்பத்திரியில் வந்து கிடக்கும்.
அட போங்க மாமா, நானே குட்டி தம்பிக்கு முடியல அப்படின்னு மனசே கேட்கல, உடனே டக்குன்னு கிளம்பி வந்துட்டேன். சுபியும் சொல்லிட்டு ஒரே அழுக.
ஆமாம் செல்வி, நம்ம கூட அதிக பதட்டப்படலை. சுபி தம்பி மேலே என்ன பாசமாக இருக்கு. அழுவாதரா தம்பி சரியாகிட்டும், அழுவாதரா சம் தம்பி சரியாகிட்டும்னு அவனுக்கு ஆறுதல் சொல்லிட்டே இருக்கு செல்வி. எனக்கே ஆச்சரியமா போச்சு. சத்யா சோனி கூட அவன் மேலே அதிக பாசம் கிடையாது. இந்த சுபி புள்ள என்ன பாசமா இருக்கு.
ஆமாம் மாமா, ஃபோன் பண்ணிக்கிட்டு அம்மா நீ வாமா தம்பிக்கு முடியல அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். இந்த வரண்டி உடனேன்னு கிளம்பிட்டா. அப்புறம் என்னதான் இருந்தாலும் என் தங்கச்சியை கண்டு பாசத்தோட வந்துட்டா பத்தியில.
அதை சொல்லு, எனக்கு தான் தம்பிக்காரன் இருக்கேன், யார் வாரா?
எங்கங்க சாப்பாடு வாங்க போனியா?
இல்லை, வ போகும்போது செல்வி வந்ததை பார்த்தேன். சரி செல்வி தானா இல்லை நீயான்னு ஒரே சந்தேகம். சேலை வேற சிவப்பு சேலை, செல்வியா இருக்குமா? சரி பார்த்துட்டு தான் வந்துடுவோம், சேர்த்து செல்விக்கு சாப்பாடு வாங்குவோன்ட்டு தான் இப்போ வந்தேன்.
நல்ல வேலைங்க, நானும் ஃபோன் அடித்து தங்கச்சிக்கு வாங்கிட்டு வாங்கன்னு நினைக்கலான்னு சொல்லலான் இருந்தேன். கரெக்டாக நீங்களும் வந்துட்டிய. சேர்த்து வாங்கிட்டு வாங்க அவளுக்கும். அவ சாப்பிட்டாலும் இல்லையே தெரியல. அட போக்கா, என்ன சாப்பாடு, பிள்ளை நல்லா இருந்தா பத்தாது.
அவனுக்கு இப்போ ஒன்றும் பிள்ளை செல்வி நல்லா தான் இருக்கான்.
நீங்கள் சேர்த்து எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்துடுங்க, ஒரு தான் சாப்பிட்டுக்குருவோம்.
ஆ சரி பேசிக்கிட்டு இருங்க, இந்தா போயிட்டு வாங்கிட்டு வரேன். செல்வி உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேணாமாம்மா, நீங்கள் வாங்கிட்டு வர இட்லியில் ரெண்டு வாங்கிட்டு வாங்க போவாது.
ஆ சரி.
அப்பா.
என்னடா
என்னத்து கூப்பிட்றான்னு தெரியலையே மாமா. என்னையா வேணும்?
சித்தி, அப்பா.
சொல்லுடா.
பூரி.
அடி வாங்கிருவோம், வாங்கி பார்த்துக்க. இப்போ இட்லியை தவிர வேற ஒன்றும் சாப்பிடக்கூடாது. போயிட்டு இட்லி வாங்கிட்டு வருவேன், அதை மட்டும்தான் சாப்பிடணும்.
ம். ஆ ஹலோ, ஆ பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறேன். கரெக்டாக எந்த பஸ்ஸுன்னு சொன்னீங்கன்னா ஆஃபீஸ்டே வந்து இறங்கிக்கிருவேன். ஆமாம்,
எங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறீங்களா? ஆ நானும் தான் இந்த வந்துட்டேன், பஸ் ஸ்டாண்ட்ல தான்.
நீங்கள் பஸ்லையா போவீங்க?
இல்லை இல்லை, பைக்கு பஞ்சர் ஆயிட்டு அதான் இன்னைக்கு பஸ்ல போற மாதிரி ஆயிடுச்சு, அதனால தாங்க.
ஓ சரி சரி, ஆ வாங்க. நான் கரெக்டாக எங்கே நிற்கிறேன் அப்படின்னா பஸ்ஸு ஏழாம் நம்பர் பஸ் நிற்கிதுல்ல, அது பக்கத்தில் வாங்க.
ஆ கரெக்டாக தான் நிக்கிறீங்க. அப்போ இனிமே அந்த பஸ் போனதுக்கு அப்புறம் இன்னொரு பஸ் வரும், அந்த பஸ்ல தான் நம்ம போகணும். வெயிட் பண்ணுங்க, நான் வந்துட்டேன்.
ஆ ஓகேங்க, சரிங்க வாங்க. நல்ல வேளை நான் எப்படா போகிறதுன்னு நினச்சேன். கரெக்டாக உங்கள் இது வண்டி பஞ்சர் ஆகி நீங்களும் வர மாதிரி ஆயிட்டு. ஓகேங்க, சரி வைக்கிறேன்.
ஆ அங்கனே வெயிட் பண்ணுங்க, இந்த வந்துட்டேன் நானும்.
அப்பாடா, நல்ல வேளை. எப்படா தனியாலாம் போகிறதுன்னு நினச்சேன். இவர் கூட போயிட்டா கூட அங்கே இன்ட்ரோ பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவார். இல்லைன்னா நாமளாக பார்த்து கண்டுபிடிச்சி போகணும், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே நினச்சி கரெக்டாக அவருக்கு வண்டி பஞ்சர் ஆகி இந்த மாதிரி ஆகிட்டு. நல்ல வேலை, எப்படியோ நமக்கு ஒரு வேலை பார்த்து கொடுத்துட்டாரு. வீட்டில் கிடந்தாலும் ரொம்ப ஒரு மாதிரி என்னத்தையாவது யோசனை பண்ணிட்டு ரொம்ப போர் அடிக்கி கஷ்டமாக இருக்கு. இப்படி வந்துட்டா கூட பிரச்சனை இல்லை போல. இனியாவது டெய்லிக்கும் ஆஃபீஸ் வந்துட்டு போயிட்டா மனசு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். இப்படியே ஆஃபீஸ் நினைக்காம குழந்தைய வேற பார்த்துக்கணும். கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும், அப்போதான் பேபியும் நல்லா இருக்கும். அந்த அவரே வந்துட்டாரு, நல்ல வேலை. எப்படா போகிறதுன்னு நினச்சிட்டு கரெக்டாக ஆ வாங்க வாங்க.
அந்த வரேங்க.
ரொம்ப நல்லவராக இருக்காரு.
என்னங்க ரொம்ப நேரம் ஆயிடுச்சா வந்து?
ஆமாங்க, ஃபஸ்ட்டு டே இல்லையா, நம்ம பாட்டுக்கு பஸ்ஸு மிஸ் ஆயிட்டா எப்படி போகிறதுன்னு தெரியல. ஆனால் அப்பா சொன்னாங்க கரெக்டாக அங்கே நில்லுமா, அந்த ஆஃபீஸ் பக்கத்துலேயே போயிட்டு இறங்கிக்கலாம் அப்படின்னு அப்பாவும் சொன்னாங்க. எதுக்கும் ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு தாங்க உங்களுக்கு கால் பண்ணேன். ஆனால் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க, நீங்களும் வந்துட்டீங்க.
பரவாயில்லையே. என்னமோ தெரியலங்க, நல்லா தான் டயர் இருந்தது. பைக்கை ஸ்டார்ட் பண்றேன் பஞ்சர் ஆயிட்டு. சரி ஓகே இன்னைக்கு பஸ்ஸுக்கே போகலான்னு வந்தா நீங்க வந்துட்டீங்க. உங்களுக்கும் ஓகே ஆயிட்டு இல்லை இப்போ?
ஆமாங்க, ஆஃபீஸ்க்குள்ளே எப்படா போக போகிறோம், எல்லார்கிட்டையும் எப்படி பேசி நம்மளை இன்ட்ரோ கொடுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். டக்குன்னு நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லைல்ல. அங்கே உள்ள ஸ்டாஃப்டெல்லாம் என்ன இன்ட்ரோ இன்ட்ரோ பண்ணிடுவீங்கல்ல.
இதுக்கெல்லாம் பயந்தா எப்படிங்க? ஐய ஏங்க நல்லா ஃப்ரீடமா பேசுங்க, ஃப்ரீயா இருங்க. இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படாதீங்க.
இல்லை பயம் இல்லை, இருந்தாலும் ஒரு நர்வஸ் தான்.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. நல்லா பொம்பளை பிள்ளை போல்டா இருங்கங்க.
போல்டாக தாங்க இருப்பேன். இப்போ தாங்க இப்படிலாம் கொஞ்சம் ரொம்ப பயமாக இருக்குது. யாரை பார்த்தாலும் பயமாக இருக்குங்க. அவங்க அப்படி இருப்பாங்களோ இவங்க இப்படி இருப்பாங்களோன்னே ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா நான் சந்தித்த நபர்கள்லாம் அப்படி.
ஓ புரியுது புரியுது. என்னெல்லாம் அந்த மாதிரி நினைச்சிடாதீங்க, துளி கூட இருக்க மாட்டேன்.
ம் ஓகேங்க.
இது யாரு? விக்கி மச்சான் ஒய்ஃப் மாதிரி இருக்கு. ஆமா அந்த பொண்ணு தான். எங்க விக்கி மச்சான் கால் பண்ணுவோம். இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கு இந்த பிள்ளை.
ஆமாங்க.
என்ன ஏதோ ப்ராப்ளம் சொல்லிக்கிட்டான். இந்த பிள்ளை இங்க நின்றுக்கிட்டு இவன் கூட பல்ல ஈன்ட்டு இருக்கு. இவன் யாரா இருக்கும்? இந்த பிள்ளை எப்படி இங்க? ஒண்ணுமே புரியலையே. மச்சான் கிட்ட கால் பண்ணி சொல்லுவோமா?
ஐயோ அப்படி இல்லைங்க, உங்கள் மேலெல்லாம் எந்த டவுட்டும் எனக்கு கிடையாது. எங்கள் அப்பா சொன்னார கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எங்கள் அப்பா அந்த பையனை இன்ட்ரோ பண்ணும்போது அப்படி தான் பேசினாரு. எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, நல்ல பையனாக இருக்கானே அப்படின்ட்டு. அப்புறம் ரொம்ப நம்பிட்டேங்க. அதுதாங்க தப்பே. நம்பினதுனால எதை சொன்னாலும் நம்புற மாதிரி ஆயிட்டேன். ஆனால் உங்களையும் எங்கள் அப்பா நல்ல பையன் தான் சொல்கிறாரு. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டேன் நான் இனிமே யாரையுமே. ஆனாலும் பார்க்க நல்ல பையனாக தாங்க இருக்கீங்க.
ஐயோ ஏங்க இந்த சரவணனை போய் இப்படி நினைச்சிட்டீங்களே. ஏங்க நீங்க வேற, சரவணன் ஜென்டில்மேனுங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம் போக போக.
என்ன இந்த அளவுக்கு ரெண்டு பேசிட்டு இருக்கு? இந்த பிள்ளை என்ன எப்படி பேசுது இவன் கூட? என்ன மேட்டரா இருக்கும்? மச்சான்னு கால் பண்ணிடுறதுல தப்பே கிடையாது. கால் பண்ணி சொல்றது தான் கரெக்டு. ம் இருக்கு உங்களுக்கு, இருங்க. யார் கூடயே நின்று பல்ல ஈன்ட்டு இருக்கா? மச்சான் இரு மச்சான், உனக்கு ஃபோன் பண்றேன். ப்ராப்ளம்னு சொன்னான். ப்ராப்ளம் சொன்னோன்னா இந்த பிள்ளை கலண்டு வந்துருச்சோ, இவன் கூட செட் ஆயிருச்சோ என்னன்னு தெரியல. மச்சான் கிட்ட கேட்டால் கரெக்டாக இருக்கும். அவன் லைஃப் என்ன ஆகுறது? ஹலோ விக்கி மச்சான். ஏ ஹலோ மச்சான், டேய் விக்கி, என்ன கட் பண்ணுறான்?
ஏங்க பஸ் எத்தனை மணிக்கு வரும்?
இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுங்க, வந்துடும் வந்துடும். ரொம்பவே சீக்கிரம் வந்துட்டீங்க நீங்கள். ஒரு டீ சாப்பிடலாம் வரீங்களா?
இல்லைங்க, டக்குன்னு பஸ் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? டீலாம் வேண்டாம்.
டீ குடிப்பீங்க தானே?
ஆ அதுதானேங்க நமக்கு இது. டீ இல்லாமல் செட் ஆகுமா என்ன?
அப்படி சொல்லுங்க, அதுதாங்க நமக்கு எப்பவுமே. விக்கி மச்சான், டேய் கேக்குதாடா? முக்கியமான விஷயம்.